பேசுகிறதும் உடலுறவும் ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட தான் நீங்கள் என்ன பேசுவீங்க. பிடிச்சவங்ககிட்ட தான் எந்த அளவுக்கு அவங்கள பிடிச்சிருக்கோ, ஒருத்தரை பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்ககிட்ட பேசுவீங்க. நிறையா பிடிச்சிருந்தா, ஒருத்தரை நிறையா பிடிச்சிருந்தா அவர்கிட்ட நிறையா பேசணும்னு தோணும். அது மாதிரி குறையா பிடிச்சிருந்தா அந்த அளவுக்கு தான் பேசணும்னு தோணும். ஒரு ஒருத்தர்கிட்ட எல்லாத்தையும் ஒரே மாதிரி நம்ம பேச மாட்டோம். ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய நேரம் பேசுவோம். அவங்க நிறைய நேரம் பேசினாலும் நம்ம கேட்போம். இதுதான் உடலுறவுலையும். ரொம்ப பிடிச்சிருந்தா தான், பிடிக்கலன்னா நம்ம யார்கிட்டையும் பேச மாட்டோம். அப்போ அதுபோல் தான் ஒருத்தர் ஒரு பெண் பெண்ணாக இருக்கட்டும், ஆண் பெண் உறவில் வந்து உடலுறவில் பிடிக்கலன்னா அங்கே வந்து உறவு வைத்துக்கொள்வதற்கே விருப்பம் இருக்காது. அப்போ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ, ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் நல்லா உடலுறவு வச்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கும். அந்த ஒரு க ஒரு கணவன் மனைவிக்கு ரொம்ப கணவன் மனைவி இருவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அவங்க நல்லா உடலுறவு வச்சுப்பாங்க, நிறைய பேசிப்பாங்க, நல்லா உடலுறவும் நிறைய நேரம் வச்சுப்பாங்க. அதிக நேரம் அதிக நேரம் உடலுறவில் அதிக நேரம் ஈடுபடுவார்கள், அடிக்கடி வச்சுப்பாங்க. பிடிக்கலன்னா வச்சிக்கவே மாட்டாங்க, பேசி பேசவே மாட்டாங்க, மாறாக சண்டை போடுவாங்க. பிடிச்சிருந்தா அதில் வந்து அதாவது ஆக்கப்பூர்வமான உறவு இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு அவங்ககிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு இருக்கும். சண்டை எல்லாமே பார்க்குறக்கே அழகாக இருக்கும். அதுவே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு அழிவை நோக்கி போகும். அதுதான் வந்து இந்த குறைபாடுகள் வர காரணம், தாம்பத்திய குறைபாடுகள் வர காரணம். பிடிக்காதவங்கள சேர்த்து வச்சுருவாங்க. அதாவது குழப்பம், ஆண்கள் பெண்களுக்கும் ஒரு துணையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, பிடிச்சவங்கன்னா யார் அப்படிங்கிறது, எப்படி ஒரு துணையை தேர்ந்தெடுப்பது, எப்படி காதல்னா என்ன அப்படின்னு நிறைய விஷயம் தெரியறதே கிடையாது. அதனால் எப்படியோ கல்யாணம் பண்ணுறாங்க, அப்புறம் பிடிக்கலனாலும் பிரிய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இதுதான் தலைவிதி, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா அதான் அந்த தப்பை கட்டிக்கிட்டு அழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறாங்க. பிடிக்கலை அப்படிங்கும்போது என்ன ஆகும்? பிடிக்காதவங்ககிட்ட போய் நம்ம என்ன பேசவே முடியாது. பேசினா சண்டை தான் வரும். பிடிக்காதவங்ககிட்ட நம்ம சண்டை தான் போட முடியுமே தவிர அங்கே ஒரு ஆக்கப்பூர்வமான உறவாடல் இருக்காது. அதுபோல் தான் அப்போது பிடிக்காதவங்களோட உடலுறவு வச்சுக்கிறது மட்டும் எப்படி சிறப்பாக இருக்கும்? அப்போது உடலுறவில் சிறப்பாக இருக்கணும், தாம்பத்தியத்தில் சிறந்து விளங்கணும்னா அங்கே வந்து ஒரு பிடிச்சவங்கள நீங்கள் க கல்யாணம் பண்ணிக்கணும். பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணால் தான் நீங்கள் உங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு இருக்கும். அங்கே இருக்கிற உறவு எல்லாமே பேசுகிறது நிறைய நேரம் பேசுவீங்க. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் பேசுவீங்க. கொஞ்சம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் பேசுவீங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ரொம்ப நேரம் பேசுவீங்க. அதுபோல் ரொம்ப நேரம் உடல் உறவு அடிக்கடி பேசுவீங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா அடிக்கடி பேசுவீங்க, அடிக்கடி பார்த்துப்பீங்க, அடிக்கடி தொட்டுப்பீங்க, அடிக்கடி உடலுறவு வச்சுப்பாங்க. அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கு பிடிச்சிருக்கிறது தான் காரணமே தவிர, ஒருத்தர் ஆண்மையில் சிறப்பாக இருக்கிற உடனே அவரை அடிக்கடி வச்சுக்க மாட்டான். என்ன தான் சிறப்பாக இருந்தாலும் பிடிச்சிருந்தா தான் ஒருத்தர்கிட்ட அடிக்கடி வச்சுக்கணும். என்ன தான் ஆண்மையில் சிறப்பாக இருந்தாலும் சரி, பெண்மையில் சிறப்பாக இருந்தாலும் பிடிக்கலன்னா அவங்க வந்து அடிக்கடி பேசவே மாட்டாங்க. பிடிக்காதவங்கள ரெண்டு பேர்த்த கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவங்க அடிக்கடி பேசவே மாட்டாங்க, அடிக்கடி பார்க்கணும் பார்க்கணுன்னே நினைக்க மாட்டாங்க, பேசணும்னு நினைக்க மாட்டாங்க, உடலுறவு வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. கடை க கடைசியில் என்ன ஆகுன்னா தாம்பத்தியத்தில் தாம்பத்திய உறவில் குறைபாடு ஏற்படும், குறைபாடுகள் ஏற்படும், ஆண்மை குறைவு பெண்மை குறைவுலாம் ஏற்படும்.
அதுவே பிடிச்ச பிடிச்சவங்கள அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா எந்த குறைபாடும் அங்கே வரவே வராது. ஏன்னா அவங்க நல்லா நல்லா ரெண்டு பேரும் பே அடிக்கடி பேசுவாங்க, அடிக்கடி தொட்டுப்பாங்க, பக்கத்துலேயே இருப்பாங்க. அப்போ அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த நினப்பில் அடிக்கடி உடலுறவும் வச்சுப்பாங்க. அப்படி வச்சுக்கும் போது அவங்களுக்கு இடையில அந்த தாம்பத்திய குறைபாடுகள்லாம் ஏற்கனவே இருந்ததுன்னா அது காணாமல் கூட போயிடும். அதனால் பிடிச்சவங்ககிட்ட தான் நம்ம அதிக நேரம் பேசணும்னு தோணும், அடிக்கடி பேசணும்னு தோணும், அதிக நேரம் பேசணும்னு தோணும். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் பேசுவீங்க. அது மாதிரி தான் உடலுறவு வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய உங்கள் ஒரு கணவன் மனைவி இருவருக்கும் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்கள் உடலுறவில் சிறப்பாக செயல்படுவார்கள், உடலுறவில் ஆர்வமாக செயல்படுவாங்க. அதனால் ஆண்மை குறைவோ தாம்பத்திய குறைபாடுகளோ அதை போக்குவதற்கு மருந்துகளை சாப்பிடுவதை விட்டுட்டு ஒருவேளை உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டு அவங்கள மாற்ற பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் தலைகீழா நின்னாலும் உங்களுக்கு தீர்வு ஏற்படாது.